இதுல ஒரு சட்டிங் எடுத்துக்கிறீங்களா?
மச்சான், இந்த கலர் உங்களுக்கு எடுப்பா இருக்கு.
இப்ப எனக்கு கடுப்பா இருக்கு.
ஆட வருஷத்துக்கு ஒரு வாட்டி தானே எடுக்கிறோம். அந்த கட்டம் போட்டதை எடுங்க.
நீங்க பாருங்கம்மா, எடுத்து காட்டுறதுக்கு தானே நாங்க இருக்கிறோம்.
நீ பாட்டு காட்டிடுவ, காசு கொடுக்கறது யாரு?
நீங்கதே.
ஐ கம்முனு. யோ பில்லு போடு.
என்னது?
பில்லு.
ஓஹோ, பாப்பநாயக்கன் பாளையமா?
அந்த ஊருக்காரங்களுக்கு பில்லு போட மாட்டியா?
போடுறேன்யா.
போடியா. கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியல இவனுக்கு ஏமாத்திடுவானுங்க.
அம்போ
மொத்தம் 995 ரூபாய் வருதுய்யா.
எப்பா ஒரே அல்ல அள்ளிட்டான். இந்த பணத்துக்கு 10 பன்னி வாங்கி விட்டுருக்கலாம்.
வாங்கி விட்டா வருஷத்துக்கு 50 குட்டி போடு. வேற என்ன
பன்னி குட்டி போட்டா லாபம்டி, இந்த துணி குட்டி போட்டா லாபமா?
போடுதாமா.
ஏன்பா இன்னொரு 5 ரூபாய்க்கு ஏதாவது வாங்கிக்க.
2 இட்லி 2 வடை 2 தோசை கொடு.
யோ, ஜவுளி கடையில் அதெல்லாம் கிடையாதுயா.
பின்ன ஏதாவது வாங்கிக்கன்னா
துணி ஏதாவது வாங்கிக்கேன்னு.
துணின்னு அப்படி சுத்தமா சொல்லணும். சில்லறைக்கு அலையிறான் பாரு சில்லறை.
அப்படி இல்லையா, இந்த தீபாவளிக்கு எங்க கடையில 1000 ரூபாய்க்கு துணி எடுக்கிறவங்களுக்கு ஒரு பரிசு திட்டம் வச்சிருக்கிறோம். எந்த நம்பருக்கு பரிசு விழுதோ அவங்கள ஜோடியா ஜப்பானை சுத்தி பார்க்க அனுப்பி வைக்க போறோம்.
5 ரூபாய்க்கு சப்பானா? ஐயோ ஐயோ ஐயோ, மச்சான் மச்சான் சப்பானுக்கு போலாம் மச்சான், வாங்க மச்சான்
நான் இங்க இருக்கிற மெட்ராஸ்க்கே போனது இல்லடி. சப்பான் ரொம்ப தூரம், நம்ம எப்படி போறது?
போலாம்.
அதை பத்தி நீ கவலைப்படாதய்யா.
நீ கவலைப்படுறீங்கறியா?
இங்கே இருந்து புறப்படுறதுல இருந்து ஜப்பானுக்கு போய் சுத்தி பார்த்துட்டு திரும்பி வர்ற வரைக்கும் எல்லா ஏற்பாடையும் நாங்களே பண்றோம். அதுக்கான செலவையும் நாங்களே ஏத்துக்கிறோம்.
ஐ மச்சான்,
அப்போ 5 ரூபாய்க்கு 8 முளை வேட்டி கொடு.
5 ரூபாய்க்கு 8 முழமா?
சரி 4 முழம் கொடு.
இந்தா.
இது என்ன கடை துடைக்கிற துணியா?
சோ, 5 ரூபாய்க்கு அவ்வளவுதான் வரும். இந்தா, பேரு ஊரு விலாசம்லாம் சொல்லு.
உங்க வேற சொல்லுங்க.
மயில்சாமி.
அவர் பஞ்சாதி நானு முப்பாத்தா தேரடி தேருது, பாப்பநாயக்கன்பாளையம், கோயம்புத்தூர்.
முப்பாத்தா.
தப்பி தவறி அந்த தெரு பக்கம் வந்துடாத, நாய்க்கு ஜாஸ்தி.
こんにちは、いらっしゃいませ。
I want to eat.
何もわかりません。
சாப்பாடு சாப்பாடு.
わかる。これですか？
இல்லை,
ご飯かどうか。
இது எக், எக் சிக்கன் எக்.
はい。何を飲みたいですか？
இது முட்டை தெரியாதா? கோழியும் சேவலும் சேர்ந்தா வருமே. This is cup. No, egg, egg breaks, chicken comes out. முட்டை உடஞ்சு கோழி கோழி.
全然わかりません。
என்ன சார், உங்களுக்கு சாதமும் சிக்கன் கறியும் வேணுமா? உங்களுக்கு சாதமும் சிக்கன் கறியும் வேணுமான்னு கேட்டேன்.
அப்பா, தமிழ் கேட்டதும் பாதி வயிறு நிறைஞ்சு போச்சுங்க. உடனத்து பொண்ணு எப்படி பேசுற பாத்தியா? நீ இருக்கே, 5 நிமிஷத்துல அலக்கழிச்சிட்டாங்க.
ஹாய் தோமா, உள்ள வாங்க.
நான் பார்த்து
என்ன சார்?
அதை தான் நானும் கேட்கிறேன். என்ன இது சிக்கனா? சிக்கனையும் கருவாடையும் கலந்து செஞ்சிருக்கீங்க, ஒரே கவிச்சியா இருக்கு, உப்பு சப்பு இல்லாம.
சார், இங்க எல்லாரும் இப்படிதான் சாப்பிடுவாங்க.
எப்படி அப்படியே பச்சையாவா சமைக்காம? சரியா கூட வேகலைங்க, அரை வேக்காடு. ஏமா நீ தமிழ் பொண்ணு தானே, உனக்கு தெரியும்ல இது இப்படித்தான் இருக்குன்னு, கொஞ்சம் முன்னாடியே சொல்லி தொலைக்கிறதானே.
நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் இந்த ஜப்பான்ல தான். அதனால உங்க ருசி என்னன்னு எனக்கு தெரியாது.
சரி, அதுவும் கரெக்டா தான் படுது. வரேன்,
கொஞ்சம் இருங்க, பில் கொண்டு வரேன். 5000 யென்.
கொஞ்சம் இருங்க. எங்க ஊர் பழக்கம் என்னங்கிறத நான் சொல்றேன். அங்கெல்லாம் ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் காசு கொடுப்பாங்க. சோத்தை பார்த்ததுக்கே காசு கேட்க மாட்டாங்க.
இங்க சப்ளை பண்ணிட்டாலே காசு கொடுக்கணும். ம்,
அப்படியா? காசு கொடுக்கலன்னா என்ன பண்ணுவீங்க?
என்ன செய்வேனா? போலீஸுக்கு ஃபோன் பண்ணி உங்களை உள்ள தள்ளிடுவேன். ஆனா ஒரு இந்தியன் அவமானப்படுத்த நான் தயாரா இல்ல. நீங்க போங்க. ஒருத்தருக்கு பிச்சை போட்டதா நினைச்சு உங்க பில்லுக்கு நானே பணம் கட்டுறேன்.
இந்தாம்மா பொண்ணு, நீ கொஞ்சம் கெஞ்சி கேட்டிருந்தேன்னா நானே பணத்தை கொடுத்திருப்பேன். ஆனா மிஞ்சிட்டேன். ஒரு இந்தியனை பார்த்து பிச்சை கிச்சைன்னு கேவலமா பேசிட்டேன். அதுக்கு அபராதம் 5000 கொடு. அது போக ஒரு தமிழனை பார்த்து உள்ள தள்ளிடுவேன்னு அசிங்கமா பேசினதுக்காக தனி அபராதம். ஆனா அது வேணாம், இந்திய பொண்ணாச்சே பாவம்னு பரிதாபப்பட்டு விட்டுட்டு போறேன். இந்த உன் தட்டு.
ஏண்டி மீன் பண்ண மாதிரி தலையில ஒரு பேன் பண்ணைய வச்சிருக்க?
எங்க அம்மா கிட்ட இருந்து ஒட்டி இருக்கோம்.
உங்க அம்மா உனக்கு கொடுத்த சீதனமே இதுதான்.
இந்த பாருங்க, அனாவசியமே எங்க அம்மா வேல வம்புக்கு இழுக்காதீங்க. ஆமா,
பேனு குத்தி குத்தியே என் விரல் குட்டியா போச்சு.
மயில்சாமி கடங்கார இல்லையா, அன்னைக்கு ஜவுளி எடுத்தீங்களே அந்த கடைக்கார வந்திருக்கிற.
யார் அவன் கடங்காரன்?
மயில்சாமி, மயில்சாமி பொண்டாட்டி, நீங்க ரெண்டு பேரும் அதிர்ஷ்டசாலிங்க. கூடிய சீக்கிரம் ஜப்பான் போறதுக்கு தயாராயிருங்க.
எங்களுக்கு பெராசு வந்துடுதா மச்சான்?
அது நானு.
இந்தாங்க, இந்த பாரத்தில் கையெழுத்து போடுங்க. இந்தாம்மா, நானே பாஸ்போர்ட் டிக்கெட் எல்லாம் கொண்டாந்து கொடுத்து உங்க ரெண்டு பேரையும் பிளேன்ல ஏத்தி விட்டுருவேன். ஜப்பான் நாரிட்டா ஏர்போர்ட்ல முனுசாமின்னு ஒருத்தர் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பாரு. அவர் உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் ஜப்பானை சுத்தி காட்டுவார். என்ன?
யோ, ஏரோப்ளான்ல சன்னலோரமா டிக்கெட் போட சொல்லி எச்சி துப்புன.
அட அங்கிருந்து துப்புனா கீழே இருக்கிற சனங்க வேலையில உளுந்து போடு.
ஐயோ,
உன் தலைமையில துப்புனாங்க.
உங்களுக்கு அடிக்குது ஜப்பான் போற யோகம். நார போகுது எக்ஸ்போ.
மச்சான், தட்டமுறுக்கு ஊறுகாய் கட்டு சோறெல்லாம் எடுத்துட்டு போலாம்.
அவன் சப்பான்ல போய் தான் நார போகுதுன்னா நீ இங்கேயே நார வைக்கிறேங்கிற வையே.
ஹலோ, போயிடுவா வேணாமா? அது ஒரு முக்கியமான வேலையா போயிருந்தேன், அங்கே கொஞ்சம் தாமதமாயிடுச்சு. வெளியே வந்து பார்த்தா 12 மணி, எல்லா கடையும் அடைச்சிட்டான். உங்க இடம் மாத்திரம் திறந்துருந்துச்சு. அதான் சாரி, வலிக்கலையே. அந்த அந்த சிக்கன் கறி ரைஸு அது வேணாங்க, அது என்னமோ மாதிரி இருக்கு. நான் உட்காரலாமா? Thank you. இந்த பாருங்க, ராத்திரி நேரத்தில் உங்களை ஜாஸ்தி தொந்தரவு பண்ண நான் விரும்பலை. ஒரே ஒரு ரொட்டி துண்டு, அதை கொஞ்சம் டோஸ்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதில் கொஞ்சம் வெண்ணெயை தடவி அப்புறம் அந்த ஒரு முட்டையை பாயில் பண்ணி ஆம்லேட் போட்டாலும் நான் ஒன்றும் கோச்சிக்க மாட்டேன். அப்புறம் மீன் கீனு ஏதாவது இருந்ததுன்னா அதை கொஞ்சம் வறுத்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த ஊரில் எல்லாத்தையுமே பச்சையாகவே தின்னுடுறானுங்க. செடி கொடி பார்க்க பச்சையாக இருந்தால் நல்லாயிருக்கும், சாப்பாடும் அப்படி இருந்தால் எப்படிங்க?
வேண்டாம் சார், அப்புறம் சாப்பிட்டு முடிஞ்சதும் எங்க ஊர் வெண்ணெய் மாதிரி இல்ல, முட்டை மாதிரி இல்ல, ரொட்டி மாதிரி இல்லன்னு சண்டை போட ஆரம்பிச்சிடுவீங்க. அப்புறம் 5000 எண் என்னால கொடுக்க முடியாது.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க. இது பாருங்க, என் மேல நம்பிக்கை இல்லைன்னா இதுல என் பாஸ்போர்ட்டு, 5000 அமெரிக்கன் டாலர் இதெல்லாம் இருக்குதுங்க. இதை வச்சுக்கிட்டு நான் முன்னால கொடுக்காம போனது இப்போ கொடுக்க வேண்டியது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மிச்சத்தை கொடுத்தீங்கன்னா போதும். என்னை கைவிட்டுறாதீங்க தயவு செய்து.
Okay,
Thank you.
excuse me,
அப்படியே கொடுங்க.
இப்படியேவா?
சாரி.
まゆみさん、私のカバン。はい、ありがとう。radhaさん、大阪へ行って帰ります。
Yes madam. ஓ, சைனரா.
また見ます。
இல்லை, இப்போ அவங்க என்னமோ சொன்னாங்களே, கேட்க நல்லா இருந்துச்சு. அதில் ரெண்டு கொண்டாங்களே.
ஐயோ, அவங்க ஒசாக்கா போறாங்க, இன்னும் 2 நாள் ஆகும் வரதுக்குன்னு சொன்னாங்க.
ஓ அப்படியா, அதை திங்க முடியாது. சரி, இப்போ என்னுடைய பாஸ்போர்ட்டு, இந்த பில் பணம், அது போக மிச்சத்தை கொடுத்தீங்கன்னா வாங்கிட்டு சந்தோஷமா போயிடுவேன். அப்புறம் அவங்க உங்களை radha ன்னு கூப்பிட்டாங்க, அதான் உங்க பேரா இருக்கும் இல்லைங்க?
ஆமா, உங்க பேர் என்ன?
என் பேர் ராமன்.
ஓ, ராமனா?
இல்லை, வெறும் ராமன்.
அயுமிசான், வத்தாசினோ பர்ஸ் பாஸ்போர்ட் கோஹனிதகா?
彼女はモテた。
My God.
என்னங்க தப்பா பில்லு ஜாஸ்தியா போட்டாங்களா? நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ஒண்ணு இல்லைங்க, உங்க பர்ஸ் பாஸ்போர்ட் எல்லாத்தையும் வைகோக்கோ தூக்கிட்டு போயிட்டா போல இருக்கு.
தூக்கிட்டு போயிட்டா போல் இருக்கா? என்ன விளையாடுறீங்களா? வெளிநாட்டுல பாஸ்போர்ட் பணம் இல்லாம பைத்தியக்கார மாதிரி அலைய சொல்றீங்களா? அடுத்த ஊருக்கா வந்திருக்கேன் அப்பா பேரை சொல்லி தப்பிச்சுக்கிறதுக்கு. என்ன ரகசியமா பேசுனா கிடைச்சிருமா?
ஐயோ கத்தாதீங்க, ப்ளீஸ் கொஞ்சம் மெதுவா பேசுங்க.
என்ன கையை விடுங்க.
இப்படி வாங்களே, வாங்க.
நீங்க கையை விடுங்க சொல்றேன். எங்க அந்த கொக்கோவா ஓவல்டின் அவளை பிடிங்க, நான் பேசுறேன்.
இல்ல ஒசாக்கா போயிருக்கா ட்ரெயின்ல.
எப்படி போனா? சரி, அடுத்த ஸ்டேஷன்ல வண்டியை நிறுத்தி பாஸ்போர்ட் வாங்கி கொடுங்க, அவ்வளவுதான்.
ஐயோ அடுத்த ஸ்டேஷன்ல நிறுத்த முடியாது, அது மணிக்கு 500 மைல் வேகத்துல போற புல்லட் ட்ரெயினுங்க.
ஐயோ கெடுத்தீங்களே. ஜப்பான்ல பாத்ரூம் போடனாலும் பாஸ்போர்ட் கேட்பானே, அதுலயும் என் சின்ன பையன் அடிக்கடி பாத்ரூம் போவானே. என்ன என்ன செய்ய சொல்றீங்க? என்ன செய்ய சொல்றீங்க?
இத பாருங்க, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, இன்னும் 2 நாள்ல அவ திரும்பி வந்துடுவா.
அந்த 2 நாள் வரைக்கும் நான் என்ன பண்றது?
உங்களுக்கு தேவையான காசை நான் கொடுக்கறேன். நீங்க எந்த ஹோட்டல்ல தங்கியிருக்கீங்க?
நியூ ஓட்டானி 1426. ஏன்?
சரி, நாளை காலையில நான் பணத்தோட வரேன், உங்களை நான் கவனிச்சுக்கிறேன்.
உங்களையும் நான் கவனிச்சுக்கிறேன். பாஸ்போர்ட்டை தொலைச்சிட்டு.